ரிப். அந்த ஒரு கேள்வி தொனியில வந்து இப்ப கேள்வி இல்லாம
வாழ்க்கை நீண்டது. Troisième வந்து பார்த்தீங்கன்னா
J'ai mal partout. 55,000 55,000 கேட்கலையே, 55,000 யூரோ கேட்கலையே. Qui a fait ça?
எஸ்க்கு ரெண்டாயிரம் அர்த்தம், அது வினாவை குறிக்கும். பிரெஞ்சு மொழியில, அதாவது ஃப்ரான்சேல வந்து நீங்கள் சொல்லும் பொழுது, அதாவது இப்போ நீங்கள் படிக்கிறது வந்து நீங்கள் பிரெஞ்சு என்று சொல்லுவீங்க. என்னென்னா இப்போ நீங்கள் எந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்து சொல்லுவீங்க, நாங்கள் பிரெஞ்சு பாட வீடியோ பார்க்குறோம்.
பிரெஞ்சு என்றது வந்து என்னது? ஓங்கிலே, அதாவது இங்கிலீஷில் வந்து பிரெஞ்சு மொழியை வந்து எப்படி சொல்லுவோம் என்றால் பிரெஞ்சு. ஓங்கிலேல எப்படி சொல்லுவோம்? ஓங்கிலே என்பது ஆங்கிலம், பிரெஞ்சு என்று சொல்லுவோம். ஆனால் பிரெஞ்சு மொழியை பிரெஞ்சு மக்கள் எப்படி சொல்வார்கள் என்றால் France, le français. அப்ப இந்த France, இந்த பிரெஞ்சு மொழியில வந்து கழிவறையை எப்படி சொல்லணும்டா toilette. Où sont les toilettes? வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. ஊ என்பது எங்கே, சோ என்பது வந்து பன்மையை குறிக்கும், அதாவது எங்கே இருக்கின்றன, அதாவது பன்மையா ஒன்றுக்கு மேற்பட்டது என்பதை குறிக்கும். இது இந்த சோல வந்து பாருங்க, நான் இன்னென்ன போட்டு வெட்டி இருக்கிறேன், என்னுடைய பல வீடியோக்களை பார்த்துருக்கிறீங்க, அது தெரியும். சத்தம் வந்து 50% குறைந்து உச்சரிக்கப்பட வேண்டும். ஓகே தான், சரி. அப்ப சோ என்பது இருக்கின்றன, பன்மையை குறிக்குது. லே என்பது பன்மை. துவலத் பிரெஞ்சு மொழியில வந்து துவலத், அதாவது கழிவறை வந்து எப்பவுமே பன்மை தான், ஒன்றுக்கு மேற்பட்டது தான் குறிக்கும். அப்ப அதால தான் அந்த லே வந்து பன்மையை குறிக்கும். பாருங்க, துவலத்.
எஸ்க்கு ரெண்டாயிரம் அர்த்தம், அது வினாவை குறிக்கும். ரைட், இப்போ இங்க பாருங்க, எஸ்க்கு வு travaillez,
நீங்கள் வேலை செய்கிறீர்களா? travailler என்றது வந்து வினை சொல்லாக வருகிறது. ஒன்றை கவனிச்சு கொள்ளுங்க, இது வந்து ஒரு வேர்ப். அதாவது பாருங்க, travailler என்றது வந்து ஒரு வேர்ப், வினை சொல். ஓகே தானே? அப்ப அது vous என்ற பெயர் சொல்லோட கொஞ்சிகை ஆகி, அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிகழ்காலத்தில் travailler என்ற வேர்ப் வரும் பொழுது இப்படி சட்டோட வருது. எஸ்கு vous travaillez அல்லது இன்ஃபினிட்டிவ் தனி
காசு என்று சொல்லி இந்த பிரெஞ்சு குடியுரிமைக்கு நீங்க செலவழிக்க போற காசு மட்டும் இவ்வளவுதான். 55 யூரோ, 55 யூரோ மட்டும் தாம்பர முத்திரைக்காக மட்டும். 55,000 55,000 கேட்கலையே, 55,000 யூரோ கேட்கலையே. Dixième வந்து பார்த்தீங்களே, le monde est petit et la vie est longue. இது என்னன்னா பாருங்க, le monde, le monde என்பது உலகம், அது ஒரு ஆண்பால். Le monde உலகம். ஏ என்பது கிராமர், வெர்ப் être, அதாவது இருக்கிறது என்ற அர்த்தம். உலகம் இருக்கிறது. Petit, petit, petit என்பது சின்ன. ஏ என்றால் அத்துடன். லா வி என்பது வாழ்க்கை, லா பெண்பால், லா வி என்பது வாழ்க்கை. ஏ என்றது இதே ஏ தான் இருக்கிறது. லோங் பெண்பால், லோங் என்பது நீண்டது என்பதை குறிக்கும். எனவே பார்ப்போம்.
Le monde est petit et la vie est longue என்றால் இந்த தமிழ் என்னென்றால் உலகம் இருக்கிறது சிறியதாக, அத்துடன் la vie வாழ்க்கை இருக்கிறது நீண்டதாக என்றால் அர்த்தம் என்றால் உலகம் சின்னன், வாழ்க்கை நீண்டது. அப்போ நீங்கள் என்னடா வாழ்க்கை நீண்ட அதிகமாக காலப்பகுதி 70 வயதான்றது பெரிய ஒரு 60 வயதான்றது பெரிய ஒரு விஷயம், என்ன நான் இப்படி சொல்கிறேன்னு இல்லை. இதை உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சிக்காக, உங்களுக்கு ஒரு ஊக்குவிப்புக்காக சொல்லுகிறேன். இது ஒரு பிரெஞ்சு மொழியில் உள்ள ஒரு நல்ல ஒரு வசனம்.
கி ஆ ஃபே சா என்றால் யார் இதை செய்தது? கி என்பது யார், யார் என்பதை குறிக்கும். ஆ ஃபே என்றது வந்து பாருங்க ஃபேர் என்ற கொஞ்சிகேசியம். இது ஏற்கனவே ஃபே வந்து முன்னுக்கு வந்திருக்குது. அது சு என்று வரும்பொழுது அங்க எஸ் வந்திருக்கும். அப்ப ரெண்டுமே உச்சரிப்பு வந்து ஒன்றுதான். அப்ப கியா ஃபே சா, சாண்டா இது. அப்ப தமிழ் வந்து ஒன்றொண்டா சொல்றேன் பாருங்க. அதாவது என்ன பொறுத்த மட்டும் நிறைய படிக்கிறதுல எந்த பிரயோசனம் இல்லை, எந்த ஒரு பயனும் இல்லை. கொஞ்சம் படிச்சாலும் ஒன்றொண்டா தெளிவாக படிக்க வேண்டும். 10 பக்கங்கள் ஒரு நாளில் படிப்பதில் எந்த பிரயோசனம் இல்லை. அரை பக்கம், அதாவது ஒரு புத்தகத்துல அரைவாசி படிச்சாலும் அரைவாசியாக படிக்க வேணும். வேகமாக நிறைய படிச்சு எந்த பிரயோசனமும் இல்லை. அதாலதான் நான் நிறைய விளக்கங்களோட உங்களுக்கு சொல்லி தரேன். நான் பாருங்க, சா ஓகே தானே? சாண்டா இது அல்லது அது, இதை ஃபே ஆ ஃபே என்பது செய்ததை குறிக்கும். அப்ப இதை செய்தது யார், அல்லது இப்படியும் பார்க்கலாம், யார் பாருங்க, கீ என்றா யார், சாண்டா இது. அப்ப யார் இதை ஆ ஃபே என்றா செய்தது, இறந்த காலம். அப்ப கியா ஃபேசா யார் இதை செய்தது. இப்ப நீங்க வீட்டை வேலை முடிஞ்சு வாரீங்க, உங்களோட வீட்டுல வந்து ஒரு பொருள் உடைந்து போய் இருக்கிறது. அப்ப உங்களோட பிள்ளைகளை கூப்பிட்டு கேக்குறீங்க, கியா ஃபேசா. ஒரு ஆள் நின்றா கேட்க முடியாது, ஏனென்றால் அந்த பிள்ளை தானே. அப்ப ரெண்டொரு பேர் நிக்கணும், யார் உடைச்சது, நீ உடைச்சியா, அண்ணாவா, தம்பியா, அக்காவா, தாத்தாவா, பாட்டியா, யார் இதை செய்தது? அப்ப செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு. இப்ப நீங்க சாப்பிட கொடுத்துட்டு போறீங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு, எல்லாம் கொட்டி வச்சிருக்கணும். வந்து கேக்குறீங்க, J'ai mal partout, j'ai mal partout. J'ai என்ற நான் வைத்திருக்கிறேன், மல் என்பது வலி, இப்ப நான் வலியை வைத்திருக்கிறேன். பார்த்து, பார்த்து என்றா எல்லா இடம், எல்லா இடம், உடல் முழுவதும் வலி. நீங்க பாருங்க சம்பவம் என்ன நடந்திருக்கு. J'ai mal partout. எங்க தூங்குறேன்னு தெரியாம வேலைத்தளத்திலே அப்படியே அவர் ஆள் தூங்கிட்டார். இதுதான் j'ai mal partout. ரொம்பவே கடுமையான வேலை, மோர்து வச்சிக்கு சரியான களைப்பு.
துவாசியம் வந்து பார்த்தீங்கன்னா லுவே லா மா. லுவே லா மா என்பது வந்து பார்த்தீங்கன்னா கை, அதாவது கையை தூக்குங்கள். லுவே என்றது தூக்குதல், லா மா, மா என்றது கை, கை கை வந்து லா மா, லா வந்து பெண்பாலை குறிக்கும். லுவே லா மா சில்வு பிளே. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இங்க பிரான்ஸை பொறுத்த மட்டும் வந்து
அந்த ஒரு கேள்வி தோணியில வந்து இப்ப கேள்வி இல்லாம je peux aller aux toilettes என்னால கழிவறைக்கு போக முடியும். ஆனா கேட்கும் பொழுது எப்படின்னா maîtresse
Je peux aller aux toilettes? பேச்சு வழக்கிலையும் சரி சாதாரண ரிப் தான். ஆனால் கண்டிப்பாக இதனுடைய முழு அர்த்தம் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்ப என்னது வங்கி கணக்கு இலக்கத்தை எப்படி சொல்றது? சுருக்கமாக சொல்றது ரிப். முழுமையாக சொல்லணும்னா ஏர் வந்து ரொலுவே, இ வந்து d'identité, பே வந்து bancaire. சரி, அப்ப ரிப்புக்குரிய விளக்கம் இதுதான்.